Ikat short top with full long skirt பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் available sizes X L forty two, double X L forty four, triple X L forty six, four X L forty eight, five X L fifty, five X L வரைக்குமே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து pure hundred percent cotton ikat ஃபேப்ரிக்ல stitch பண்ணியிருக்கேன். அண்ட் இதோ இந்த துணியோட பார்டர் வந்து கீழே அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸ்கர்ட்டுமே வந்து பியூர் காட்டன் வித் லைனிங் இருக்குது. அண்ட் டாப்ல வந்து சென்டர் ஜிப் அவைலபிள் இருக்குது, சைட் ரோப்புமே அவைலபிள் இருக்குது. ஸ்கர்ட்ல எலாஸ்டிக் வித் ரோப் இருக்குது, சைட் பாக்கெட்டுமே இருக்குது. இது நீங்கள் ஃபீடிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் கேர்ள்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஆப்டானது. எல்லாமே வந்து காட்டன் தான் உங்களுக்கு. ஸ்லீவ்ஸ்லேருந்து ஸ்கர்ட்லேருந்து டாப்லேருந்து எல்லாமே வந்து பியூர் காட்டன் தான். ஸோ ரொம்ப ரொம்ப வந்து ஆப்டானது. இதோட ப்ரைஸ் வந்து each seven four nine free shipping. இதே நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா thousand three ninety nine free shipping, அதாவது thousand three ninety nine free shipping ரெண்டு செட் எடுத்தீங்கன்னா. இதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா INSTAGRAMல Naas Fashion Wear follow பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து எங்களோட பேஜ்லேயே INSTAGRAMலேயே வந்து நீங்கள் உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்ககிட்ட சிஓடி கிடையாது. அண்ட் இதுதான் வந்து நான் போட்டிருக்க செட். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான கூலான ஃபேப்ரிக். ஸோ நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கொடுக்க முடியுது. ஸோ ப்ளீஸ் உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.